Film to நேர் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். அஜித்தினுடைய விடாமுயற்சி படத்தினுடைய படப்பிடிப்பு தொடர்ந்து போய் கொண்டிருக்கிறது. லைக்கா அந்த படத்தை தயாரித்து கொண்டிருக்கிறார்கள். பெரிய லெவலில் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் விற்றுருக்காங்க. பெரிய பிரபலமான சேட்டலைட்டுக்கு அந்த படம் விற்கப்பட்டு போய் கொண்டிருக்கிறது. ஆனால் சமூக வலைதளத்தில் விடாமுயற்சி படம் வந்து கைவிடப்பட்டது. அதனால தான் அவர் வந்து குட் பேட் அக்லி படத்துக்கு வந்து கால்ஷீட் கொடுத்து நகர்றாரு அப்படின்ற ஒரு செய்தி வரப்ப, இதுவரையும் உலக தொலைக்காட்சிகளில் மட்டுமல்லாமல் இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக அஜித்தினுடைய படத்திலிருந்து ஒரு சின்ன காட்சியை வந்து வெளியிட்டிருக்காங்க. அவர் வந்து ஒரு ஹம்மர் ஜீப்பை ஓட்டிகிட்டு போய் அதில் வந்து ஒரு விபத்து ஏற மாதிரி ஒரு விஷயம் இந்த அஜித்துடைய படப்பிடிப்பு தொடர்ந்து நடந்திருக்கிறது, அதில் விபத்தும் ஆகிவிட்டது அப்படின்ற ஒரு காட்சியை வந்து அவருடைய பிஆர்ஓ இருக்கக்கூடிய சுரேஷ் சந்திரா வெளியிட்டிருக்கிறார். அது ஏன் வெளியிட்டிருக்காருன்னா, இந்த ரூமருக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அஜித் படத்தினுடைய விடாமுயற்சி படப்பிடிப்பு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது, ரொம்ப வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது, சீக்கிரம் திரைக்கு வருன்ற அந்த விஷயத்தை அவருடைய ரசிகர்களுக்கும் மற்றவர்களுக்கும் சொல்ல வேண்டும் தான் முதல் முறையாக வந்து அந்த ஒரு நிமிட காட்சியை வெளியிட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, இதை வந்து சமூக வலைதளத்தில் பார்த்து சில விமர்சனம் வைக்கிறாங்க. சமூக வலைதளத்தில் நிறைய சினிமா நிகழ்வுகளை பற்றி பேசுகிற அந்தன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, அப்படி அஜித் வண்டி தான் ஓட்டிட்டு போகணும்னு ஆசைப்பட்டாருன்னா அந்த ஹம்மர் காரை அவர் வாங்கிட்டு போய் ஓட்ட வேண்டியதானே, எதுக்கு ப்ரொடக்ஷன் காஸ்ட்டோடைய காரை வாங்கிட்டு போய் ஓட்டிட்டு போய் இப்போ ஆக்சிடென்ட் பண்ணி அந்த கார் இப்போ வீணாக போய் ப்ரொடக்ஷனில் மிகப்பெரிய ஒரு செலவு, ஏற்கனவே விடாமுயற்சி எடுக்க முடியாமல் பணம் இல்லாமல் தவிக்கிறாங்க. இப்போ இந்த ஹம்மர் காரும் வந்து 4 கோடி 5 கோடி இருக்கும், அதுவும் போச்சு, எதுக்கு வந்து இந்த ரிஸ்கெல்லாம் வந்து அஜித் வந்து அடுத்தவன் பணத்தில் எடுக்கிறாரு அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. அவருக்கு சினிமாவின் அடிப்படை தெரியுமா தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது. இன்றைக்கு சினிமாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஸ்டண்ட் காட்சிகள் எந்த ஒரிஜினல் நடிகரும் நடிக்கிறதே கிடையாது. எல்லாருமே சிஜியோடைய ஹெல்ப்போடு கிராஃபிக்ஸோட ஹெல்ப்போடு தான் அந்த காட்சி எடுக்கப்படுகிறது. அதே மாதிரி திரு அஜித்துடனும் இணையாக நடித்து அஜித்க்கு இணையாக பேசுகிற திரு விஜய் அவர்கள் எந்த ரிஸ்கான காட்சி எதுனா இந்த படத்தில் நடிச்சிருக்காருன்னா ஒன்றுமே கிடையாது. இதுவரையும் திரு விஜய் அவர்கள் ஹாஸ்பிட்டலில் போய் கை உடஞ்சிக்கிட்டேன், கால் உடஞ்சிக்கிட்டேன், ஸ்ராய்ப்பு ஏற்பட்டுச்சு, சின்ன விபத்து ஏற்பட்டுச்சுன்னு எதனா ஹாஸ்பிட்டலில் படுத்தாங்களான்னு கேட்டால் எதுவுமே கிடையாது. ஏன்னா ரிஸ்கான எந்த காட்சிகளும் திரு விஜய் அவர்கள் நடிக்கவே மாட்டார். அப்படி அந்த ரிஸ்கான காட்சி நடிக்கக்கூடிய தேவை வந்தால் அது ஸ்டண்ட்டுடைய துணை நடிகர்களை போட்டு டூப்ளிகேட்டை போட்டு நடித்து வச்சுருவாங்க, அவ்வளோதான். அசலாக நடிக்கவே மாட்டாங்க, நகலை வச்சு நடிக்க வச்சுட்டு அசல் மாதிரி காமிச்சிப்பாங்க. குடும்பமானவரையும் வந்து சிஜியை யூஸ் பண்ணுவாங்க. ஒரு காலத்தில் வந்து ஒரு நெருப்பு அதிகமாக எரியிற ஒரு காட்சி எடுக்கணும், அது உள்ளே போய் குழந்தைய தூக்கிட்டு வரணும்னா அப்போ ஹீரோ அந்த நெருப்புக்குள்ளே போனால் மறுநாள் ஷூட்டிங் பண்ண முடியாது. அவர் தீக்காயத்தாச்சுன்னா ஷூட்டிங் ஸ்டாப் ஆகின்றப்ப ஸ்டண்ட் நடிகர் ஹீரோ மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு உள்ளே போயிட்டு அந்த குழந்தையை கூப்பிட்டு வருவார். அந்த ரிஸ்கான ஷாட் எடுக்கப்படும். மாடியிலேருந்து குதிக்கிற மாதிரியாகவும் ஜம்பிங் சீன் ஆகட்டும், கண்ணாடி உடைக்கிற சீன்லாம் டூப்ளிகேட்டாக போட்டு ஸ்டண்ட் நடிகர் ஸ்டண்ட் துணை நடிகர் தான் எடுப்பாங்க. ஆனால் இப்போ வந்து எந்த காட்சியும் எதுவுமே டூப்ளிகேட் நடிகரோ ஸ்டண்ட் நடிகரோ தேவையில்லை, எல்லாத்தையும் சிஜியில் மேக்கப் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கிற டைமில் கூட அந்த காட்சி தத்துவமாக வர வேண்டும், சிஜி எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, நானே ஓட்டுறேன். ஏற்கனவே வந்து அஜித் வந்து பைக் ரேஸ் பிரியர் உங்களுக்கு தெரியும், கார் ரேஸ் பிரியர்னு உங்களுக்கு தெரியும். அப்போ நானே ஓட்டுறேன், தத்ரூபமாக அந்த காட்சி வரும், எந்த ரிஸ்கையும் நானே எடுத்துக்கிறேன்னு சொல்லி தன் உயிரை பணயமாக வைத்து தான் அந்த அமர் காரை ஓட்டிகிட்டு வந்து அந்த காட்சி எடுக்கப்பட்டது. ரொம்ப தத்ரூபமாக வரணும்னு சொல்லி எடுத்திருக்காங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக சின்ன விபத்து ஏற்பட்டுச்சு, ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் அந்த சின்ன விபத்து ஏற்பட்டால், கதாநாயகனுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அது ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கும் மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா கதாநாயகன் காலை உடச்சி படுத்தாருன்னா வாங்கின வட்டியெல்லாம் கட்டிக்கிட்டே இருக்கணும், படத்தை ரிலீஸ் டேட் தள்ளி போகும், போஸ்ட் ப்ரொடக்ஷன் தள்ளி போகும், அப்புறம் வந்து படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது. இன்னும் இடியாப்ப சிக்கல் வர்றதுனால தான் படத்தினுடைய தயாரிப்பாளரும் டைரக்டர்லாம் நீங்கள் இதை நடிக்க வேணாம் சார், இது வந்து ஸ்டண்ட் யாருன்னா ஸ்டண்ட்டு பண்ணுறவங்க யாருன்னா பண்ணிட்டு சார், நீங்கள் ஜஸ்ட்டு வேடிக்கை பார்க்கணும்னு இன்சிஸ்ட் பண்ணாலும் நான் தான் நடிப்பேன், என்ன ரிஸ்க்காக இருந்தாலும் நான் தான் எடுப்பேன்னு சொல்லி விடாப்பிடியாக நான் வந்து பைக் ரேஸ் பிரியர் மாதிரி கார் ரேஸ் பிரியர், எனக்கு நல்லா ஓட்ட வருன்றதுனால தான் தத்ரூபமாக வரணும்னு தான் அந்த படத்தில் வந்து விடாமுயற்சி படத்தில் அந்த ஸ்டண்ட் காட்சியான அமர் கார் ஓட்டுற மாதிரி அந்த ஒரு நிமிட காட்சியில் எடுக்கிறப்ப அது விபத்து ஏற்பட்டிருக்கு. இதை வந்து ப்ரொடக்ஷன் காசு வேஸ்ட் ஆகிடுச்சு, அவர் இவரோட ஓட்டி விபத்து ஏற்படுனா இவரோட வண்டியில் ஓட்ட வேண்டியதுனா இவர் ஒரு அமர் கார் வாங்கி ஓட்ட முடியும்னு சொல்லி சிறுபிள்ளைத்தனமாக பொது வழியில் சொல்கிறது ஒரு கேலியாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சினிமா படப்பிடிப்பு வந்தானால் முழுக்க முழுக்க சினிமா படப்பிடிப்பில் உபயோகிக்கிற எல்லா பொருட்களும் சினிமா தயாரிப்பாளர் தான் வாங்கி தர வேண்டும். காஸ்டியூம்லேருந்து, வண்டியிலேருந்து, சாப்பாடுலேருந்து, போக்குவரத்துலேருந்து, நல்லது கெட்டது எல்லாமே சினிமா தயாரிப்பாளர் தான் பார்ப்பாங்க. இது வந்து ஒரு பேசிக்கான விஷயம். ஆனாலும் ஸ்டண்டு நடிகர்களை வைத்து தன்னுடைய கதாபாத்திரத்தை வேற ஒருத்தர் நடிக்க வேண்டாம், நானே நடித்ததான் தத்ரூபமாக இருக்கும். எப்படி வலிமை படத்தில் எல்லா பைக் ரேஸ்லேயும் அவர் வந்து டூ வீலரில் போயிட்டு போயிட்டு வர மாதிரி தத்ரூபமாக நடித்தாரோ அதே மாதிரி இதில் ரிஸ்க் எடுத்து அவர் நடித்திருக்கிறார். இதை பாராட்டாமல் நீங்கள் வந்து தயாரிப்பாளருக்கு ஒரு செலவு வைக்கிறாரு, இவர் சொந்தமாக காசு போட்டு வண்டி ஓட்டமான்னு பேசுவது தான் சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறது. இதை நான் மட்டும் சொல்ல, அஜித்தோட ரசிகர்கள்லாம் இணையதளத்தில் கொட்டி தீக்கிறாங்க. மீண்டும் ஒரு நாள் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.